உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி தமிழ் ஊடகம் மற்றும் டிஎன்டிவி தமிழர் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் இந்த பெயரை தமிழ்நாட்டை பற்றி கேள்விப்படுபவர்கள் கேள்விப்படாத ஒரு பெயராக இருக்கவே இயலாது. அந்த அளவிற்கு உலகவாழ் தமிழ் மக்களிடம் பதிந்து போன ஒரு புரட்சி பெயர் என்றே சொல்லலாம். எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் மலையாளி என்று தொடர்ந்து சொல்லி கொண்டு வரதை பார்க்குறோம். இதன் இது இப்படிப்பட்ட ஒரு விவாதம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கும் இடையே பெரிய அளவில் சட்டப்பேரவையிலேயே நடைபெற்றது என்பதற்கான சான்றுகள் எல்லாம் இருக்குது. பத்திரிகைகளும் அது வந்தது. எம்ஜிஆரை பார்த்து நீ மலையாளி, வேறு மாநிலத்துக்காரன் என்று கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொல்லப்போக, பதிலுக்கு எம்ஜிஆர் அவர்கள் கருணாநிதி அவர்களை நீ ஆந்திர தெலுங்கர் தானே என்று திருப்பி அவர் சுட்டிக்காட்ட, ஒரு இது போன்ற பலவிதமான சூடான விவாதங்கள் எல்லாம் தமிழ்நாட்டு அரசியல் அரங்கில் நிறைவே நிறைவேறி இருக்கிறது அல்லது அர அரங்கேறி இருக்கிறது அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்கிறோம். நம்ம இப்போ இந்த தருணத்தில் என்ன பண்ணுறாருன்னு வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் ஒரு ஆய்வு செய்வதற்காக விரும்புகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் அவர்கள் விரும்பினாலும் கூட இதை செயல்படுத்தினது யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வாக்கில் எம்ஜிஆருடைய அமைச்சரவையில் சட்ட அமைச்சராக இருந்த திரு பொன்னையன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை முன்னெடுக்கிறாங்க. எப்படி அப்படின்னா, நம்முடைய புலவர் ராசு ஐயா அவர்கள் ஈரோட்டை சேர்ந்தவங்க இருந்தாங்க. இவங்க புலவர் ராசு ஐயான்னு வந்து பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த ஒரு தமிழ் ஆய்வறிஞர், கல்வெட்டியல் இணை பேராசிரியராக தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றினாங்க. புலவர் ராசு ஐயா தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு அருகே இருக்கக்கூடிய சென்னிமலை அருகே இருக்கக்கூடிய கொடுமணல் என்கிற தமிழர்களை தமிழர்களை தலைநிமிர்ந்து வைக்கக்கூடிய அந்த அகழ்வாய்வு பணிக்கு மிக முக்கியமான முதன்மையான கர்த்தாவாக இருந்தாங்க. அவங்க தான் அந்த இடத்த தோண்டி இருந்தாங்க. அப்போ நாகசாமின்னு ஒருத்தர், நாகப்பாம்பு ஒருத்தர் அதே துறையில் இருந்தார். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அதை மேற்கொண்டு வந்து வெளிவராமல் விடுப்பதற்காக அப்போ வந்து போதும் போதும் ராசு, இது மூடி வச்சிருங்க இந்த குழி அப்படின்ட்டார். அதன் பிறகு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அகழ்வாய்வுத்துறை அதை ஆய்வு செய்து நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக சென்னிமலை கொடுமணலிலே வந்து இரு இரும்பு எஃகு இருக்கு இல்லைங்களா, இந்த எஃகு உற்பத்தியில் சிறந்து விளங்கியது தமிழர்கள், விளங் விளங்கியவர்கள் தமிழர்கள். அது கொடுமணலில் தான் அந்த இரும்பு எஃகு தயாரிக்கப்பட்டு அப்படியே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நொய்யல் ஆற்று அந்த பாதை ஓரமாக துடியலூர் துடிசை எம்பதி செ சென்று அடுத்து வெள்ளியங்கிரி மலை வழியாக சேரநாடு சென்று அப்படியே நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா முசிறி துறைமுகம் வழியாக ரோமானியர் நாடுக்கு, ரோமன் ரோமானிய மக்களுக்கு சென்றிருக்கிறது அப்படிங்கிற வரலாற்றை வந்து பதிவு செய்திருக்கிறது. இதை கண்டெடுத்த இதை வந்து முதன் முதலாக சொன்னவர் யார்? நம்ம புலவர் ராசையா அவர்கள். அவர் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எம்ஜிஆர் அவர்களை பற்றின ஒரு ஆய்வு நூல் எழுதுகிறாங்க. அந்த ஆய்வு நூல் தலைப்பு என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா செந்தமிழ் வேளிர் எம்ஜிஆர் ஒரு வரலாற்று ஆய்வு அப்படிங்கிறதா அந்த நூலுடைய தலைப்பு. இதற்கு பொன்னையன் அவர்கள் வந்து சொல்கிறாங்க, கேட்டுக்கிறாங்க. இதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா புலவர் ராசையா வந்து அவருக்கு வந்து பொதுவாகவே இந்த கொங்கு மண்டல வரலாற்றை பற்றி ஆய்வு செய்து கொடுத்த கொங்கு மண்டல ஆய் வரலாற்று ஆய்வில் மிகச்சிறந்தவர், தலை சிறந்தவர்னே சொல்லலாம் ராசையா அவர்கள். எனவே இந்த இப்படிப்பட்ட ஒரு ஆய்வை மேற்கொள்வதற்கு அவருக்கும் ஒரு ஆர்வமாக இருக்குது. ஏன்னா யாருக்குமே ஒரு ஒரு கியூரியாசிட்டி இருக்குமில்ல, ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவருடைய பூர்வீகம் என்ன, அவரை பற்றி மலையாளின்னு சொல்கிறாங்க, அவர் உண்மையான பூர்வீகம் என்ன அப்படிங்கிற ஆய்வு வந்து எல்லாருக்குமே அந்த ஒரு கியூரியாசிட்டி இருக்கும். அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அடிப்படையிலும் புலவர் ராசையா அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஆய்வுகளை மேற்கொள்கிறாங்க. கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது பக்கங்கள் கொண்ட இந்த ஆய்வு நூல் தான் அது. இதில் செந்தமிழ் வேளிர் எம்ஜிஆர் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா வேளிர் அப்படிங்கிறது வேளாண்மை செய்யக்கூடிய மக்களை குறிக்கக்கூடிய ஒரு சொல். கொங்கு வேளிர் என்றால் கொங்கு நாட்டைச் சேர்ந்த வேளாண்மை மக்கள் என்று பெயர். அதுவும் செந்தமிழ் வேளிர்னா செந்தமிழ் பூர்வீகமாக கொண்ட வேளாண்மை குடியைச் சேர்ந்த எம்ஜிஆர் அப்படிங்கிறதா தலைப்பே. இது ஒரு வரலாற்று ஆய்வு அப்படிங்கிறத இந்த நூல். இந்த நூல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனைவே தமிழ்நாடு வரலாற்றில் ஏற்படுத்துச்சு. ஏன்னா இது எம்ஜிஆர் அவர்களுடைய வரலாற்றை பற்றி மட்டுமே சொல்வது அல்ல, கொங்கு நாட்டு வரலாற்றையும், கொங்கு நாடு அப்படிங்கிறத வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் கொங்கு அப்படின்னாலே இந்த குறிப்பிட்ட கவுண்டர் சமூகத்தை மட்டுமே குறிக்கக்கூடிய சொல்லா பல பேர் வந்து இடைக்காலத்தில் திரிச்சிட்டாங்க. அப்படி கிடையாது. தமிழ்நாட்டில் ஐந்து நாடுகள் இருந்தன அப்படிங்கிறது இலக்கியங்களில் அதே போல் வரலாறுகளிலும் சொல்லப்பட்ட ஒன்று. சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, தொண்டை மண்டல நாடு, கொங்கு நாடு. கொங்கு நாடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதற்கான எல்லை என்பதும் நம்ம இலக்கியங்களிலும் வரலாற்றிலும் கல்வெட்டுகளிலும் செப்பேடுகளிலும் ஓலைச்சுவடுகளிலும் நமக்கு சான்றுகளாக இருக்கின்றன. வெள்ளியங்கிரி மலை என்கிற அந்த மலையை தொ தொடங்கி கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியங்கிரி மலை இருக்கு இல்லைங்களா, இப்போ ஈஷா மையமெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த வெள்ளியங்கிரி மலையை தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதுதான் வந்து எல்லை, அது கொங்கு நாட்டினுடைய எல்லை. அதற்கு பிறகு சேர நாடு என்கிற கேரளா நாடு தொடங்கிறது. அப்படியே நீங்கள் கிழக்க வந்து பார்த்தீங்கன்னா கரூர் தான் நீங்கள் கொங்கு மண்டலத்தினுடைய மிக முக்கிய நாடாக இருக்கிறது. அப்படியே இந்த பக்கம் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குளித்தலை, குளித்தலையிலேருந்து நேராக பழனி, பழனியிலேருந்து அப்படியே பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டைன்னு இந்த வட்டம் தான் கொங்கு நாடு அப்படின்ட்டு வரையறுக்கப்பட்டது. இந்த கொங்கு நாடு வந்து சேர அரசர்களாலும் ஒரு கால ஒரு காலகட்டங்களில் ஆளப்பட்டிருக்கிறது, சோழ அரசர்களாலும் ஆளப்பட்டிருக்கிறது. அது வந்து ஒரு சில இடைக்காலங்கள் தான் அப்படின்னா நீங்கள் தனித்துவமான ஒரு நாடாகத்தான் கொங்கு நாடு இருந்திருக்கிறது. கொங்கு என்றால் வந்து தேன் அப்படின்னு பெயர். எனவே கொங்கு அப்படிங்கிறது ஒரு சாதியை குறிக்கக்கூடியதோ ஒரு தனி இனத்தை குறிக்கக்கூடியதோ ஒட்டுமொத்தமாக கொங்கு நாட்டை குறிக்கக்கூடிய பகுதியை குறிக்கக்கூடிய ஒரு சொல். இந்த வரலாற்றை ஆய்வு செய்யும் போது அப்படி தான் அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்புறம் புலவர் ராசையாவுக்கு இந்த வரலாற்று ஆய்வுக்கு இறங்குனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, அவருக்கு முன்பாகவே இதை பற்றியெல்லாம் விரிவான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வந்திருக்குன்னு பார்க்குறாரு அவர். குறிப்பாக பேராசிரியர் அருணாச்சல கவுண்டர் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து இந்த ஆய்வுகளை குறிப்பாக எம்ஜிஆர் அவர்களுடைய பூர்வீகத்தை பற்றின ஆய்வுகளை தொடர்ந்து மேற்கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பழையகோட்டை பட்டைக்கார பட்டக்காரர்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இருபத்தைந்து ஆண்டு காலமாக அவர் வந்து ஆய்வு இது வந்து எம்ஜிஆர் என்பவர் இந்த வேளிர் கொங்கு வேளிர் குடியைச் சேர்ந்தவர் தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கோவை கிழார் சி எம் ராமச்சந்திர செட்டியார் வந்து பார்த்திங்கன்னா அவரும் இந்த ஆய்வுகளை மேற்கொண்டு உறுதிப்படுத்தியிருக்காரு. அப்புறம் வந்து டி எம் காளியப்பா அவர்கள், சின்னசாமி அவர்கள், இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆய்வுகளை மேற்கொள்கிறாங்க. அப்புறம் பேராசிரியர் கந்தசாமி அவர்களும் இந்த கொங்கு நாடு அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மன்னாடியார் உள்ளிட்ட இந்த வரலாறுகள் எல்லாம் அவங்கள ஆய்வு செஞ்சுருக்காங்க. இதில் லேனா தமிழ்வாணன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனியாக புரட்சி நடிகர் எம்ஜிஆர் என்கிற ஒரு ஒரு தலைப்பில் புத்தகமே வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் கோய அப்போ கோயம்புத்தூர் மாவட்டமாக இருந்துச்சு, இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டமாக இருக்குது. திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயம் காளை கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா? அது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்க காங்கேயத்திற்கு அருகில் உள்ள அங்கு வசிக்கக்கூடிய மன்றாடியார் வகுப்பைச் சேர்ந்தவர். இவர்கள் வந்து கொங்கு வேளாள கவுண்டர்கள் என்று இப்பொழுது அழைக்கப்படக்கூடிய இந்த வகுப்பைச் சேர்ந்தவர் தான் அப்படிங்கிறது லேனா தமிழ்வாணனும் தன்னுடைய புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அப்படிங்கிற புத்தகத்தில் வெளியிட்டிருக்காங்க. இதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இவர் புலவர் ராசையா எப்படி இந்த ஆய்வை மேற்கொள்கிறாங்கன்னா, கொங்கு நாட்டுக்கும் சேர நாட்டுக்கும் உள்ள தொடர்புலேருந்து எடுத்து எப்படி வந்து அந்த ஒட்டுமொத்தமான புவியியல் அமைப்புகளாக இருந்ததுன்னு ஆய்வு பண்ணுறாங்க. இப்போது உண்மையை சொல்ல போனால் பாலக்காடு வரையிலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து பெரும்பான்மையாக தமிழ் மக்கள் தமிழர்கள் வசிக்கக்கூடிய இடமாக தான் இருந்திருக்கு. அதே போல் ஆனைக்கட்டிக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழர்கள் வசிக்கக்கூடியதாக தான் இருக்குது. இந்த பக்கம் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடுக்கி, இதனால தான் நீங்கள் வந்து நம்ம கேட்டது என்ன கேட்டிங்கன்னா பீர்மேடு, தேவிகுளம், அப்புறம் வந்து கன்னியாகுமரி இந்த பகுதிகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழர் தமிழ்நாட்டுக்கு வந்து ஒதுக்க வேண்டும் என்று மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போதே கேட்கப்பட்டது. ஆனால் நீங்கள் வந்து அப்போ காமராசர் இருந்த காலத்தில் அப்போ என்ன சொல்கிறார், தேவிகுளம் பீர்மேடெல்லாம் சொல்லும்போது மேடாவது பள்ளமாவது எல்லாமே இந்தியா தான் அப்படிங்கிற ஒரு இந்திய தேசிய உணர்வெல்லாம் அப்படி சொல்லிட்டார் அவர். ஆனால் அவருக்கு தெரிந்த தெரிந்திருக்காது இப்போ இதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இப்படிப்பட்ட நடைமுறை சிக்கல்கள்லாம் வரும்னு அப்புறம் அவருக்கு தெரியல. ஸோ அப்படி வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழ்ந்திருக்கக்கூடிய இடமா இருக்குது அப்படிங்கிறது நமக்கு வந்து வரலாற்று ரீதியாகவும் புவியியல் ரீதியாகவும் இருக்குது. அப்படி தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பாலக்காட்டில் இந்த சித்தூர் உள்ளிட்ட இடங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து முழுக்க முழுக்க தமிழ் மக்கள் அதிக பெரும்பான்மையாக வசி இன்றும் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய இடமா இருக்குது. பெரும்பான்மையான மக்கள் வந்து பூர்வகுடி மக்கள் தமிழர்களாக இருக்கிறதையும் நம்ம இன்றும் கூட நீங்கள் சித்தூர் கோயம்புத்தூரில் வேலந்தாவளம் தாண்டி நீங்கள் சித்தூருக்கு போனீங்கன்னா அந்த இடங்களில் நீங்கள் அந்த ஊரில் வந்து அது கேரளாவில் இப்போ இருக்குது, ஆனாலும் கூட நீங்கள் அங்கே பார்க்கலாம். அங்கே தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் அவர்களுடைய தந்தையும் தாயும் இருந்தது. அதில் தாயினுடைய பூர்வீகம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பகுதி அங்கிருந்த பகுதியைச் சேர்ந்தவங்களாக தான் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் ஆய்வு பண்ணிட்டு வராங்க. இப்போ என்ன கேள்வி வந்து பொதுவாக வந்து வரும்னா, எம்ஜிஆரை மலையாளின்னு சொல்கிறாங்க, அவங்க அப்பாவை வந்து பார்த்திங்கன்னா கோபால மேனன்னு சொல்கிறாங்க. எம்ஜி ராமச்சந்திரன் அப்படிங்கிறது பெயர், மருதூர் கோபாலன் ராமச்சந்திரன் அப்படிங்கிறது முழு பெயர், ஃபுல் நேம் பார்த்திங்கன்னா அப்படி தான் வருது. அப்போ கோபாலன் மேனன்னு சொல்கிறாங்களே, மேனன்கிறதெல்லாம் இருந்தால் மலையாளி தானே அப்படிங்கிற கேள்வியிலிருந்து தான் முதல்ல அடுத்தது தொடங்கும். அப்புறம் நாயர்னு சொல்கிறாங்களே அவங்கள பற்றி அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்வி வரும். இதுதான் நீங்கள் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மேனன் அப்படின்னாலே அவங்க மலையாளி தான் அப்படிங்கிற மாதிரி நமக்கு. ஏன்னா காரணம் என்னென்னா, அந்த மேனன்கிற பெயருக்கு பின்னாடி வரக்கூடிய பெயர் வந்து பார்த்திங்கன்னா கேரளா மக்கள் தான் அதிகமாக, மலையாள மக்கள் அதிகமாக பயன்படுத்துகிற காரணத்தினால மேனன் அப்படின்னாலே நீங்கள் மலையாளி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான எண்ணம் வந்துருச்சு. ஸோ இது பற்றியெல்லாம் நீங்கள் மிக அழகாக வந்து ஆய்வு செய்யும்போது என்ன பண்ணுறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, மேனன் அப்படிங்கிற பெயருக்கு வந்து சரியான பெயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலானவன், மேன்மையானவன் என்கிற இந்த சொல்லிலிருந்து தான் இந்த மேனன் அப்படிங்கிற பெயரே வந்திருக்கு. எனவே மேனன் அப்படிங்கிறது பட்டம் தான். இங்கே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதலியார் அப்படின்னு வந்து தமிழ்நாட்டில் சொல்கிறாங்கன்னா அது பட்டம் தான். அது படை முதலி என்று அதற்கு பெயர். படைக்கு மு முதலில் சென்றவர்கள் என்கிற காரணத்தினால் முதலியார் என்கிற பட்டம் கொடுக்கப்படுது. அதற்கு உள்ளே நீங்கள் போனீங்கன்னா தான் குடி வந்து பார்த்தீங்கன்னா செங்குந்தர், கைக்கோளர் இப்படிலாம் நிறைய உள்ளுக்குள்ளே பிரிவு போகும். அதே போல் கவுண்டர் அப்படின்னு வந்து பார்த்தாலும் கவுண்டர் வந்து நேரடியாக வந்து ஒரு பொது பெயர் தானே தவிர அது உள்ளே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தனித்தனியாக கூட்டங்களாக வருவாங்க. வேட்டுவர் கூட்டம் அப்படின்னு நிறையா கூட்டங்கள் உள்ளே இருக்கும். இதே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒவ்வொரு பட்டப்பெயர் உள்ள அதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா குடியை பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து குடிங்கிறது தனித்தனி வேறு வேறு பெயராக இருக்கும். எனவே இதெல்லாம் பட்டங்கள். நாயகர் அப்படிங்கிற பட்டம் வந்து பார்த்திங்கன்னா படைநாயகன் அப்படின்னு பெயர். அதுதான் பின்னாடி நாயக் என்று நாயகராக நாயக்கர் என்று மாறிடுச்சே தவிர நீங்கள் இதில் குடி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நாயுடு என்பது குடியாக வந்துடும். பலிஜ நாயுடு அப்படின்னா அது குடியாக வருமே தவிர அது பட்டம் கிடையாது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எனவே அந்த அடிப்படையில் வந்து பார்க்கும்போது மேனன் என்பதுமே ஒரு பட்டப்பெயர் தான். இதற்கு வந்து பார்த்திங்கன்னா ஏராளமான சான்றுகளை புலவர் ராசையா சொல்கிறாங்க. தென்னிந்திய சாது சாதிகளும் பழங்குடிகளும் அப்படிங்கிற புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எட்கார் தஸ்டன் அப்படிங்கிறவர் வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, கள்ளிக்கோட்டை சாமுரின் அரசர் தன் அலுவலர் எழுத்தர் ஆகியோருக்கு மேனன் என்கிற பட்டப்பெயரை கொடுத்தார் அப்படின்னு இருக்க அந்த சான்றுகளை சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு சான்றுகளாக சொல்லிட்டு வரும்போது இதில் நமக்கு தெரிய வந்துடுறது என்னது, மேனன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டப்பெயர். எனவே அது வந்து பார்த்திங்கன்னா சாதி பெயர் அல்ல. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அது மலையாள மக்களை குறிக்கக்கூடிய பெயரும் அல்ல அப்படிங்கிறது உறுதியாயிருது.
சரி, இங்கிருந்து நீங்கள் ஏன் அவங்க அங்கே போனாங்க அப்படிங்கிற கேள்வி வருது இல்லைங்களா? அங்கே யார் எம்ஜிஆருடைய தாய் தந்தையர் போனாங்கன்னு வந்து பார்க்கும் பொழுது அப்போ தான் மிக விரிவாகன விரிவான ஆய்வை மேற்கொள்கிறாரு புலவர் ராசையா. அந்த பகுதிகளுக்கெல்லாம், பாலக்காடு பகுதிகளுக்கெல்லாம் சென்று ஆய்வு செல்லும் பொழுது மன்னாடியார் அப்படிங்கிற ஒரு பெயர் கொண்ட, கொடி பெயர் கொண்ட, பட்டப்பெயர் கொண்ட அங்கே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பாலக்காட்டில் இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்குறாரு. மன்னாடியாருங்கிற பெயரில் பெரிய பெரிய குடும்பங்கள்லாம், நிறைய நில நிலபுலன்கள் உள்ள குடும்பங்கள்லாம் இருக்கிறத பார்க்குறாரு அவர். அப்புறம் ஆய்வுகள் செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய கோயம்புத்தூரில் தற்போது இருக்கக்கூடிய பேரூர் கோவிலுக்கு பாலக்காட்டில் கூடிய மன்னாடியார் அவர்களுக்கு அறக்கட்டளை கட்டளை செய்வதற்கான அழைப்பு இங்கே வந்து அலுவல் பூர்வமாக இந்து சமய அறநிலையத்துறை சார்பிலேயே அளிக்கப்படுவதும், அவர்கள் ஆண்டுதோறும் வந்து பார்த்திங்கன்னா பூசை பொருட்களோ பொருட்களோடு வந்து பூசை செய்வதும் இருக்குது. இந்த மன்னாடியார் குடும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மூகாம்பியை இவர்கள் வணங்கும் தெய்வமாக கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதை கண்டுபிடிக்கிறாரு. இந்த அடிப்படையில் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கர்நாடகாவில் உள்ள கொல்லூர் மூகாம்பிகை கோவிலுக்கு வந்து தங்க வாள் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் பரிசளிக்கப்பட்டது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல நினைவு கூறத்தக்கது. எனவே இந்த மூகாம்பிகை என்பது மன்னாடியார்கள் என்று சொல்லக்கூடிய இவர்களுடைய வழிபடு வழிபடு தெய்வமாக இருக்கிறது. அதிலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய தாய் தந்தையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வைணவ கலப்பும் ஏற்பட்டு விடுகின்ற காரணத்தினால்தான் இவருக்கு வந்து இவருடைய அண்ணனுக்கு சக்கரபாணி என்றும் இவருக்கு எம்ஜி ராமச்சந்திரன் என்றெல்லாம் வந்து பெயர் வைக்கப்பட்டதையும் இதெல்லாம் வந்து ஆராயிறாங்க. அப்போது இவங்களுடைய பூர்வீகம் என்னன்னு வந்து பார்க்கும் பொழுது கொங்கு வேளாளரில் தென்கரை நாட்டு சங்கரண்டாம்பாளையம் பெரியகுலத்து வேணாடு உடையர் மரபில் வந்தவர்கள்தான் எம்ஜி ராமச்சந்திரன் அவருடைய தந்தை வழியினர் என்கிற ஆய்வில் வந்து முடிவுக்கு வராரு புலவர் ராசையா. அதே போல் அவருடைய அம்மா இருக்காங்களே, சத்யாங்கிற சத்யபாமா அம்மா இருக்காங்க இல்லைங்களா, இவங்க வந்து பார்த்திங்கன்னா வடவனூர் வேளாளர் மரபினரான தாய் வழியில் வந்தவர்கள் அப்படிங்கிற முடிவுக்கு, ஆய்வு முடிவுக்கு புலவர் ராசையா வந்துடுறாங்க. இதில் மிக முக்கியமாக நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ஜி ராமச்சந்திரன் அவருடைய தந்தை கோபாலன் இருக்கார் இல்லைங்களா, கோபாலன் மேனன் சொல்கிறாங்க இல்லைங்களா, இவங்களுடைய அப்பா யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா அங்காரத்து சங்குண்ணி வலிய மன்னாடியார் என்பது அவருடைய பெயர். எம்ஜி ராமச்சந்திரனுடைய அம்மா அவர் யாருன்னு வந்து பார்த்தா ஒத்தப்பாலம் மேனகத்து லட்சுமி அம்மாள் என்பதுதான் அவருடைய முழு பெயர். ஸோ இரண்டு பேருமே மன்னாடியார் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக நிரூபித்து ஆய்வின் முடிவில் நிரூபித்திருக்கிறார் புலவர் ராசு ஐயா அவர்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலில் வந்து பிறக்கிறார் எம்ஜி ராமச்சந்திரனுடைய தந்தை கோபால மேனன். ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா கொடுங்கலூர் அப்படிங்கிற இடத்துல, அங்கே இருக்கக்கூடிய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தலைமை ஆசிரியராக இருக்கார் அவர் கோபாலன் மேனன் என்று சொல்லக்கூடிய கோபாலன் ஐயா வந்து தலைமை ஆசிரியராக, பள்ளி தலைமை ஆசிரியராக இருக்காங்க. ஸோ சிறு வயதிலேருந்தே நல்ல கல்வி கேள்விகளெல்லாம் சிறந்து விளங்கியிருக்காரு. அதனால் தலைமை ஆசிரியர் பொறுப்பில் இருக்கார். அப்போ தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வடவனூர் மருதூர் இல்லத்து சத்தியபாமா என்கிற சத்தியபாமா அவர்களை அந்த நேரத்தில் திருமணம் பண்ணுறாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லேப்பள்ளி அங்காரத்து மன்னாடியார் இல்லத்தை சேர்ந்த அந்த குடும்பத்தோடு தொடர்புடையவர் தான் சத்தியபாமா. எனவே அவரும் மன்னாடியார் குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறது உறுதியாகிறது. இந்த மன்னாடியாருங்கிறது யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒரு கோபாலன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை ஆசிரியராக பணியாற்றிருக்காருன்னு சொல்கிறோம் இல்லைங்களா. அதன் பிறகு அந்த பதவியை வந்து அவர் அதிலிருந்து விலகிட்டு நீதிபதியாக நீதி பொறுப்பில் வந்து பொறுப்பேற்கிறாரு அப்படிங்கிறது தான் அடுத்து அவருடைய வளர்ச்சியினுடைய வரலாறாக இருக்குது. நீதிபதியாக பொறுப்பெடுத்த போது தான் அவர் என்ன பண்ணுறாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீர்ப்பு, அந்த ஊரில் குடும்பத்தினுடைய ஒரு வழக்கு, ஏதோ ஒரு பெரிய குடும்பத்தினுடைய வழக்கில் தீர்ப்பு சொல்லும்போது அதை வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு ஏற்றுக்கொள்ள முடியாத அங்கே இருந்த டாமினண்ட்டான ஒரு குரூப் இருப்பாங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்பூதிரி போன்ற குரூப்புகள்லாம். அவர்களெல்லாம் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவர் மீது அவப்பெயரை உண்டாக்கி உண்டாக்கி ஒரு ஒதுக்குற தனிமைப்படுத்துறதுக்கான வேலையை பண்ணுறாங்க. இரண்டு வழக்குகள் இது மாதிரி இவர் கொடுத்த நீ தீர்ப்புகள் வந்து மிக நேர்மையாக நியாயமாக கொடுத்த தீர்ப்புகள் எல்லாம் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாததுனால இவர் மீது இவரை டிஸ்டர்ப் பண்ண நிறைய தொல்லை பண்ணுறாங்க. அப்புறம் ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா ஒரு நம்பூதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் அதிகம் வசிக்கக்கூடிய இடத்துல வேட்டியை வந்து மேலே நல்லா தூக்கி கட்டிட்டு நடந்து போன போது அதை கண்டிச்சிருக்காரு இவர். பெண்கள் இருக்கிற இடத்துல இப்படி ஆபாசமாக போகலாமான்னு அதை கேட்காமல் அவர் முறைக்கவே அந்த ஆளை போட்டு அடி பின்னிடுறாரு எம்ஜிஆர் அவர்களுடைய தந்தை கோபாலன் அவர்கள். இதுவும் அவருக்கு எதிரான ஒரு பெரிய இதான நம்பூதிரிகள் உள்ளிட்டவங்கெல்லாம் என்ன சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவரை தனிமைப்படுத்துகிறாங்க. இதனால் கொஞ்சம் மனவிரக்தி அடைந்தவர் அதற்கு பிறகு வந்து இது வே இதெல்லாம் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவில் கோவிலாக செல்லும் செல்லக்கூடிய அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு துறவு வாழ்க்கையை மேற்கொள்ளாடி அளவுக்கு போயிட்டார். அதன் பிறகு சத்யபாமா ஆள் விட்டு அவரை தேடி பிடிச்சி அழைச்சிட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் சரி இங்கே இருக்க வேண்டாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு ப கண்டிக்கு போயிடுறாங்க. அதை வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய கண்டிக்கு போயிடுறாங்க. இது பற்றின ஒரு தனி காணொலி, இது பற்றி விவரத்தோட தனி காணொலி அடுத்தது தொடர்ந்து வருது. இப்போ நம்ம வந்து இவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய மூதாதையர்கள், அதே போல் அந்த பாலக்காடு பகுதி முழுவதுமே, அதிலும் குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றும் கூட வந்து பார்த்தீங்கன்னா மன்னாடியார் குடும்பங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடமெல்லாம் எதுன்னு பார்த்தா கொங்கு வேளாளர்கள், அதே போல் மன்னாடியார்கள் இவங்கெல்லாம் இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா பாலக்காடு, சித்தூர், ஆலத்தூர், கொல்லங்கோடு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் இந்த கோயம்புத்தூர்லேருந்து வேலந்தாவளம் தாண்டி நீங்கள் போனீங்கன்னா சித்தூரில் இருக்கக்கூடிய அந்த பகுதி பூரா இதெல்லாம் இருக்குது. அங்கே அதிக அளவில் இருக்காங்க. வடவனூரில் வேளாளர் இருக்குது. நீங்கள் இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த வடவனூர் அப்படிங்கிற இடத்துல தான் வந்து இப்போது எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் வா அவர் தாய் தந்தை வாழ்ந்த அந்த இடம் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா சிதி சிதிலமடைந்த நிலையில் அதிமுகவை சேர்ந்த சைதை துரைசாமி அவர்கள் வந்து நேரடியாக சென்று அந்த கட்டடத்தை வந்து ஒரு புத்தாக்கம் செய்து அதை வந்து நல்லா இப்போ வந்து பராமரிச்சுட்டு வர்றாங்கிறத பார்க்குறோம். அங்கே கவுண்டத்தரை அப்படிங்கிற ஒரு பெயரே இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். எனவே இந்த பா பாலக்காடு சார்ந்த கேரளா பகுதியில் தற்பொழுது இரு இருக்கின்ற காரணத்தினாலும் கண்டி சென்ற காரணத்தினாலும் இவர் ஏதோ எம்ஜிஆரோ அவருடைய தாய் தந்தையரோ வேறு மாநிலத்தவரோ வேறு மொழிக்காரர்களோ அல்ல, செந்தமிழ் வேளிர்தான் எம்ஜி ராமச்சந்திரன் என்கிற எம்ஜிஆர் அவர்கள் வந்து என்பது பல ஆவணங்கள் சான்றுகள் மூலமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எனவே யாராவது எம்ஜிஆர் மலையாளின்னு சொன்னாங்கன்னா அவர்களுக்கு இந்த விளக்கத்தை எடுத்து சொல்லுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV தமிழ் ஊடகம் யூடியூப் சேனலை.